Hi friends, I am Lakshmi. Welcome to my channel. கல்யாண வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இந்த கத்திரிக்காய்னாவே பாதி பேர் சாப்பிட மாட்டாங்க. அதன் மருத்துவ குணம் தெரிஞ்சால் இனி கண்டிப்பாக நீங்களும் கத்திரிக்காவை சாப்பிடுவீங்க. இதில் உள்ள நீர் சத்து சருமத்தை மென்மையாக்குகிறது. இரும்பு சத்து, வைட்டமின் சி நரம்புகளுக்கு வலுவூட்டும். சளி இருமலை குறைக்க செய்கிறது. சிறுநீரக கற்களை கரைக்க வல்லமை பெற்றது. வாத நோய், ஆஸ்மா, ஈரல் நோய், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குரல், உடல் பருமன் முதலியவற்றை குணப்படுத்துகிறது. நினைவாற்றலை அதிகரிக்கும், கொழுப்பை குறைக்கும், மூளை செல்களை பாதுகாக்கிறது, புற்றுநோய் வராமல் தடுக்கிறது, இதய நோய் வருவதை தடுக்கிறது, உடலில் சேர்ந்த அதிகப்படியான இரும்பு சத்தை சமன்படுத்துகிறது. டைப் 2 சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்லது. வைட்டமின் ஏ அதிக அளவு உள்ளது. உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. மன அமைதியை தருகிறது. குறிப்பு: உடலில் சொறி சிரங்கு புண் உள்ளவர்கள் கத்திரிக்காயை தவிர்ப்பது நலன். அரிப்பை உண்டாக்கி புண்களை ஆற வைக்க அதிக நாட்கள் எடுக்கும்.
அரை கிலோ கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயா இருக்கணும். வறுத்து அரைக்க 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், எள்ளு 1 டீஸ்பூன், நிலக்கடலை 1 டேபிள் ஸ்பூன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுத்தாச்சு, ஆற விட்டுடலாம். வறுத்ததை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட துருவிய தேங்காய் ஒரு அரை கப், தேவையான தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துடலாம். கத்திரிக்காவை கொஞ்சமாக காம்பு விட்டு கட் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி பூச்சி இருக்கான்னு நல்லா பார்த்துட்டு தண்ணியில் போட்டுடலாம். கத்திரிக்காய் நம்ம எண்ணெயில போடும்போது தண்ணியை விட்டு எடுக்கணும், இல்லைன்னா கருத்துரும். தண்ணியிலே இருக்கட்டும். தாளிக்க நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், அப்பதான் குழம்பு டேஸ்டா இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்து இந்த கத்திரிக்காவை ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம்.
நல்லா பரட்டி பரட்டி வதக்கி எடுத்து வச்சிடலாம். புளி இந்த அளவுக்கு சேர்த்து ஊற விட்டுடலாம். அதே எண்ணெயில் கடுகு உளுந்தம் பருப்பு 1 டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், 3 வரமிளகாய், பெரிய வெங்காயம் கட் பண்ணது 2, சின்ன வெங்காயம் உரித்தது ஒரு அரை கப், 20 பூண்டு பல். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை, வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணிய மீடியம் சைஸ் தக்காளியை 3 சேர்த்துடலாம். தக்காளியும் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கலருக்காக அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். தேவையான கல் உப்பு சேர்த்துடலாம். எண்ணெயில் வதக்கின கத்திரிக்காவை இது கூட சேர்த்து அதையும் நல்லா மசால் கூட ஒரு பெரட்டு பெரட்டி எடுக்கலாம். புளிக்கரைசல், தண்ணி ஒரு அரை கப் சேர்த்து அரைத்த தேங்காவையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். திக்னஸ் பார்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஆல்ரெடி கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே வதங்கி பாதி வந்ததுனால பேலன்ஸும் வெந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மணக்க மணக்க கல்யாண வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.